அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. وقال الله تعالى في القرآن الكريم: الذين إذا ذكر الله وجلت قلوبهم. صدق الله العلي العليم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நாம், நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த மாணவர்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் கண்கூடாக பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், இன்றைய கால இளைஞர்கள் சர்வசாதாரணமாக இந்த இஸ்லாத்தை விட்டு மதம் மாறி சென்றிருக்கிறார்கள். தன்னுடைய காதலிக்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் சர்வசாதாரணமாக இந்த இஸ்லாத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஈமான் என்பது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம் என்று சொன்னால், ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது இஸ்லாத்திலே இருக்கிறான், பிறக்கும் பொழுது ஈமானோடு இருக்கிறான், பிறக்கும் பொழுது ஈமானோடு இருக்கிறான். அதே போன்று அவன் ஈமானோடு வாழ்கிறான். ஆனால் அவன் இறக்கும் பொழுது ஈமான் இல்லாதவனாக மரணிக்கிறான் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, நாளை மறுமையிலே அவன் ஈமான் இல்லாதவனாக எழுப்பப்படுவான். அன்பார்ந்தவர்களே, ஈமான் என்பது நம்முடைய வாழ்க்கை ஆரம்பத்தில் இருக்க வேண்டியது அல்ல, முக்கியம் அல்ல. நம் ஈமான் எந்த அளவிற்கு நிலையாக நிற்க வேண்டும் என்று சொன்னால், நாம் மரணிக்கும் போது வரை நம்மிடத்திலே ஈமான் நிலையாக நிற்க வேண்டும். அதற்காகத்தான் அன்றைய காலத்திலே சஹாபாக்கள் மிக கடுமையாக சோதனைக்கும் தண்டனைக்கும் ஆளாக்கப்பட்டார்கள். ஒரே ஒரு காரணம், இஸ்லாத்தை ஏற்றதற்காக, ஈமான் கொண்டதற்காக அவர்கள் கடுமையாக தண்டனைக்கு ஆளாக்கினார்கள். அன்பார்ந்தவர்களே, கடைசி வரை ஈமான் நம்மிடத்திலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் அதிக அதிகமாக துஆ கேட்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே சுமையார் ரலியல்லாஹு அன்ஹா அப்படி என்னுடைய ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி இஸ்லாத்தை தழுவிவிட்டால் என்ற காரணத்தினால் அவனுடைய எஜமான் அபூஜஹல் அந்த சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடுமையாக தோட கடுமையாக சோதனைக்கு ஆளாக்கினான். அன்பார்ந்தவர்களே, தன்னுடைய கணவன், தன்னுடைய பிள்ளை அனைவரையும் கெட்டி வைத்து தண்டனைக்கு உள்ளாக்குகிறான் தன்னுடைய கண்ணுக்கு முன்னால். அன்பார்ந்தவர்களே, அப்படி இருந்தும் கூட அவர்கள் தன்னுடைய ஈமானை இழக்கவில்லை. கடைசி வரை அந்த ஈமானோடு நின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அப்பொழுது அபூஜஹல் சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்து விட்டார். அன்பார்ந்தவர்களே, அந்த நிலைமையில் கூட அவர்கள் ஈமானை இழந்து விடவில்லை, ஈமானை நிலையாக நிறுத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, இதே போன்று ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையை நாம் சற்று திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஈமானிற்காக அவர்கள் கடுமையாக கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஈமானை ஏற்றுக்கொண்டதற்காக தன்னுடைய எஜமான் அவர்களை எப்படி கஷ்டப்படுத்தினார் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்திலே இந்த வெயிலை கூட நம்மால் தாங்க முடியாமல் அல்லாஹ்விடத்திலே பைத்து ஓதி துஆ கேட்டு அல்லாஹ் மழை இறக்கி நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கடும் வெயிலிலே பாலைவனத்துடைய மண்ணிலே படுக்க வைத்து அவர்களுடைய உடலின் மேலே பாறாங்கல்லை வைத்து அப்படி சோதனை செய்தார்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய எஜமான், அந்த எஜமான் என்ன நினைச்சு என்ன சொன்னான்னா, பிலாலே நீ ஒண்ணுமே செய்ய வேண்டாம், லாத்து உஸ்ஸான் மட்டும் சொல்லு, உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொன்னா. அப்படி இருந்தும் கூட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் அஹத் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஈமான் தான் நம்மிடத்திலே நிலையாக நிற்க வேண்டும். இந்த ஈமான் தான் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல இறைவன் நமக்கு தந்த அருள் புரிவானாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்திலே சர்வ சாதாரணமாக ஈமானை இழந்தக்கூடிய பாக்கியத்தை இப்ப இளைஞர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மிக மோசமாக கொண்டிருக்கிறது. இஸ்லாத்திலே இருக்கிறார்கள், ஆனால் காதலித்து அந்த பெண்ணிற்காக இஸ்லாத்தை மறந்து மதம் மாறி காஃபிராக ஆகிவிட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, நம்மை விட்டு அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. கடைசி வரை ஈமானை நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்தவாறு நம்முடைய ரூஹு பிரியக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நமக்கு தந்த அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.